இப்போ 5 ஓட்டு இல்லைன்னா நான் ஒரு அலாம் ரைஸ் பண்றேன். எங்கேயுமே போல, எங்ககிட்ட இருந்து யாரும் வந்து கேட்கல, இருக்கீங்களா இல்லையான்னு கேட்கல, ஆனா நீக்கிட்டாங்க அப்படிங்கிற போது அதனால இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி ஒரு கட்சி ஜெயிக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை இது வரைக்கும். அது வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ இன்னொரு கட்சிக்கு எதிராகவோ பயன்படுத்தி கொள்ளப்படும் சீசன். 60,000 கோடி 70,000 கோடி ஸ்பெண்ட் பண்ணி ஒரு எலெக்ஷன் நடத்தும் போது ஏன் விவிபேட்டை என்ன கூடாது?
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் விமர்சகர் sumanth c raman sir தான் இருக்காரு. நிறைய விஷயம் அவர்கிட்ட பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இங்கே வாக்கு சதவீதம் குறைஞ்சதுக்கும் தேர்தல் ஆணையத்தை தான் நிறைய பேர் வந்து குற்றம் சொல்லிட்டு இருந்தாங்க சார். இந்த ஒரு வாக்கு சதவீதம் குறைஞ்சதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க சார் நீங்க?
இல்ல, இந்த தமிழ்நாட்டில் மட்டும் வாக்கு சதவீதம் குறையில்லைங்க. அகில இந்திய அளவில் 2 கட்ட வாக்குப்பதிவிலும் கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்கள்லையும் 2%, 3%, சில மாநிலங்கள்லாம் 6%, 7%லாம் குறைஞ்சிருக்கு. ஸோ இதற்கு பல்வேறு காரணங்கள். ஒன்று வந்து இது அலை இல்லாத ஒரு தேர்தல். மக்களுக்கு வந்து ஒரு பெரிய விருப்பு வெறுப்பு அப்படிங்கிற மாதிரி நமக்கு கிரவுண்ட்ல தெரியவில்லை. ரெண்டாவது, வெயிலுங்கிறாங்க. வெயில வந்து நான் பெருமளவில் கணக்கில் சொல்ல மாட்டேன். ஏன்னா சென்ற தேர்தலும் இதே மாதிரி ஏப்ரல் மே தான் நடந்துச்சு, அதுக்கு முன் தேர்தலும் ஏப்ரல் மே தான் நடந்துச்சு. ஸோ திடீர்னு வந்து வெயிலில் வைக்கிறாங்க, அதனால வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் மிக முக்கியமாக தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் அவர்கள் தமிழ்நாட்டில் இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம். முதல்ல அந்த ஓட்டு எண்ணிக்கை, ஓட்டு வாக்கு பதிவானது சதவிகிதம் குளறுபடி, அது முற்றிலும் தவிர்த்திருக்கப்பட வேண்டிய குளறுபடி. எப்படிங்க ஓட்டு குறையும்? அவர் திருப்பி திருப்பி தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாரு, சிலர் வந்து லேட்டா ரிப்போர்ட் பண்றாங்க, லேட்டா ரிப்போர்ட் பண்ணா கூடுறதுக்கு தானே வாய்ப்பு இருக்கு, விட்டு போனது கூடும், எப்படி குறையும்? ஸோ அதுக்கு அவரிடம் வந்து எக்ஸ்பிளனேஷன் இது வரைக்கும் எப்படி அவங்க 4% சில தொகுதிகளில் கோயம்புத்தூர்ல 8% குறைச்சாங்க, சென்னையில 12% 10% குறைச்சாங்க. எப்படி குறையும் வாக்கு சதவிகிதம்? ஏற்கனவே பதிவான வாக்கு என்று யாராவது ஒருத்தர் அறிவிச்சப்புறம் தானே நீங்க அந்த டோட்டலை போட போறீங்க. சரி, ஒரு இடத்துல ஒரு தப்பா கேட்டுட்டாங்க, ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. 40 39 தொகுதியிலும் எப்படி மிஸ்டேக் ஆகும்? ஸோ நிச்சயமா வந்து தேர்தல் ஆணையம் அதுக்கு இதுவரை அதற்கு பதில் கூறவில்லை. அந்த எப்படி இது தப்பு நடந்துச்சுங்கிறது கூறவில்லை. ரெண்டாவது, பல இடங்களில் ஏற்கனவே 20 ஆண்டு 30 ஆண்டு காலமாக அங்கேயே இருந்து வாக்கு போடுறவங்களுடைய வாக்குகள் அந்த பட்டியலில் இடம்பெறவில்லை. இது வந்து மக்கள் மீதும் தப்பு இருக்கிறது. அவர்களும் முன்கூட்டியே செக் பண்ணி அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் ஏன் அது நீக்கப்பட்டதுங்கிறது தேர்தல் ஆணையம் விளக்கணும் இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க எங்கேயுமே போல, எங்ககிட்ட இருந்து யாரும் வந்து கேட்கல, இருக்கீங்களா இல்லையான்னு கேட்கல, ஆனா நீக்கிட்டாங்க அப்படிங்கிற போது அதற்கும் தேர்தல் ஆணையம் ஓரளவுக்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இதெல்லாம் வந்து சில குளறுபடிகள் தமிழ்நாட்டில் நடந்த தேர்தலில் உறுதியாக நடந்திருக்கிறது.
இவிஎம் மிஷினும் விவிடி பேட் இது வந்து டேம்பரிங் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் போயிட்டு இருக்கு சார். அதுக்கு உயர்நீதிமன்றம் வரையும் போயிருக்கு. இந்த விவகாரத்துல நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது வந்து
இல்லைங்க, இவிஎம் மெஷின் வந்து டேம்பர் பண்ணி தான் ஒரு கட்சி ஜெயிக்குதுன்னு சொல்றதுக்கு இது வரைக்கும் ஆதாரம் இல்லை. அப்பப்போ நியூஸ்ல வரும், எந்த பட்டன் அமுத்தினாலும் ஒரே கட்சிக்கு போகுது அப்படின்னு ஒரு செய்தி வரும். அதுக்கப்புறம் அதுக்கு அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. பாதி டைம் அந்த நியூஸ் வந்து எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. அதனால இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி ஒரு கட்சி ஜெயிக்கிறாங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை இது வரைக்கும். ஆனால் விவிபேட்டுன்னு ஒன்று போட்டிருக்கிறோம். விவிபேட்டை எண்றதுக்கு, முழுமையா எண்றதுக்கு ஒரு நாள் தான் ஆகும். மக்கள் மனதில் இருக்கக்கூடிய இந்த சந்தேகங்களை எல்லாம் அது தீர்த்து விடும் அப்படின்னு இருக்கும்போது 60,000 கோடி 70,000 கோடி ஸ்பெண்ட் பண்ணி ஒரு எலெக்ஷன் நடத்தும் போது ஏன் விவிபேட்டை எண்ணக்கூடாது? ரெண்டாவது, இந்த மிஸ்மேட்ச் வருது, வாக்குகள் பதிவானவைக்கும் எண்ணப்பட்ட வாக்குகளும். சம்டைம்ஸ் வந்து பதிவான வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் 15,000 20,000 வாக்குகள் கூடுதலா இருக்கு. இதெல்லாம் எப்படி வர முடியும்? இல்லைங்க, 1 லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கு இந்த தொகுதியில்னா 1,18,000 எப்படி நீங்க எண்ண முடியும்? Actually it is not possible. ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷன் பல தொகுதிகளில் 2019 வந்திருக்கிறது. ஸோ அதுக்குத்தான் இந்த விவிபேட்டை கவுண்ட் பண்றதுக்கு ரெண்டு காரணம், அந்த கோரிக்கைக்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து விவிபேட்டும் இதுவும் டேலி ஆகும் அப்படிங்கிறது. இவிஎம்ல வர்ற ஓட்டும் விவிபேட்ல வர்ற ஓட்டும் செக் பண்றது, அது ஒரு லெவல் ஆஃப் செக்கிங். ரெண்டாவது, இந்த votes counted versus votes polled, அது அந்த கன்ஃபியூஷனை தீர்க்கிறதுக்கு இது ஒரு வழியா இருக்குமோ? ஏன்னா ஒரு வேளை இவிஎம்ல ரெக்கார்ட் ஆகிற ஓட்டுக்கும் விவிபேட்ல வர்ற ஓட்டுக்கும் மிஸ்மேட்ச் இருக்கா இருந்தால் அது ஒரு தீர்வு கொடுக்குமா? தெரியாது, நமக்கு தெரியாது அது வருமானம். பட் இது எல்லா காரணத்தை காட்டி தான் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த உச்சநீதிமன்றம் நிராகரிச்சுட்டாங்க. அது ஒன்று, அதை பற்றி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து செய்திருக்கப்பட வேண்டும்.
இங்க சில வாக்காளர்களுக்கு வாக்கு வரல, வாக்குச்சீட்டுலயே என்னால போட முடியல அப்படிங்கும் போது ஒரு சில கட்சிகள்லாம் எங்க வாக்காளர்கள் தான் இந்த வாக்கு இதுல இருந்து விடுபட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தெல்லாம் வச்சாங்க சார். அந்த மாதிரி ஒரு தரப்பட்ட கட்சியினர் சேர்ந்தவரை மட்டும் விலக்க முடியுமா சார் எலெக்ஷன் கமிஷனால?
இல்லைங்க, அது வந்து அதில் உண்மை பெருமளவில் உண்மை இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. எந்த கட்சி அதை மாதிரி சொன்னாலும் இப்போ ஒரு ஒரு பகுதியில் என்ன சொல்றாங்க, வட இந்தியர்களுடைய வாக்கெல்லாம் பார்த்துட்டு வட இந்திய பேர் மாதிரி இருக்கிற பேருடைய வாக்குகள் எல்லாம் நீக்கிட்டாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்க, சிறுபான்மையினர் பேரெல்லாம் இருந்தா அந்த மாதிரி பேரெல்லாம் நீக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. நான் இது வந்து திட்டமிட்டு ஒரு ஒரு பெரிய ஸ்கேல்ல செய்ய முடியாது. It's not possible. ஏதாவது ஒரு 5 ஓட்டு 10 ஓட்டு இங்கே அங்கே ஏதாவது தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி ஆயிரக்கணக்கான வாக்குகள் நீக்குவதற்கு அந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்கா பண்றதுக்கு செய்தும் இது யாருமே கண்டுபிடிக்கல தேர்தல் தேதி வரைக்கும் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ எங்க வீட்டில் நான் ஒருத்தர் செக் பண்றேன் என் ஓட்டு இருக்கான்னு, கூடவே பக்கத்துல எங்க வீட்டில் இருக்கிற மற்றவங்க எல்லாரும் ஓட்டு இருக்கான்னு நான் செக் பண்றேன். செக் பண்ணிட்டேன்னா இப்போ 5 ஓட்டு இல்லைன்னா நான் ஒரு அலாம் ரைஸ் பண்றேன். அப்புறம் நான் பக்கத்துல என் நேபர்கிட்ட பேசும்போது, எங்க நீங்க செக் பண்ணிட்டீங்களா, எங்க ஓட்டே இல்லைங்க, அவங்க பார்த்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி there is a chance that உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்கேல்ல ஒரு 5000 ஓட்டு நீக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்காவது அது முன்னாடி மாட்டிக்கொள்றதுக்கு அது வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது மாதிரி சிஸ்டமேட்டிக்காக பார்த்து பார்த்து பேரை பேரை வச்சு நீக்கினாங்கிறது அது வந்து ஆதாரம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
சார், நேற்றைய தினம் கூட அசாம் ரயில்கள் வந்து ரத்து செய்யப்பட்டதுக்கு காரணம் வந்து பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களை வாக்கு செலுத்த விடாம பண்ணுது அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, இந்த ரயில்கள் ஏன் ரத்து செய்யப்பட்டன அப்படிங்கிறதுக்கு ரயில்வேஸ் வந்து கிளியராக விளக்கம் கொடுக்கணும். இது வந்து தேர்தல் சீசன், எதுவாக இருந்தாலும் அது வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ இன்னொரு கட்சிக்கு எதிராகவோ பயன்படுத்தி கொள்ளப்படும் சீசன் இது. அதனால நிச்சயமா ரயில் அமைச்சகம் உறுதியாக ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும். அதுல ஆயிரக்கணக்கான சிறுபான்மையினர் தங்கள் ஊர்களுக்கு சென்று கொண்டிருக்கார்கள். 8 ரயிலோ என்னமோ சொல்றாங்க. 8 ரயில்ல வந்து ஒரு ரயிலுக்கு ஒரு 1200 பேர் வச்சா கூட கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் போயிட்டு இருக்காங்க வாக்களிக்கிறதுக்கு. அவர்கள் வாக்குகள் வந்து போட முடியல அப்படிங்கிறாங்க. இது உண்மையா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கு தான் நான் சொல்றேன், இதுக்கு ஒரு ரயில் கேன்சல் ஆகிறதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். இல்லை ஒரு டீரெயில்மெண்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபுல் செக்ஷன்ல போற ரயில் எல்லாமே கேன்சல் ஆயிடும். ஸோ அது மாதிரி என்ன காரணம்ங்கிறது ரயில்வே அமைச்சகம் விளக்கிட்டாங்கன்னா நமக்கு புரிதல் வரும். பட் திட்டமிட்டு இதெல்லாம் வந்து 16 லட்சம் 15 லட்சம் ஓட்டர்ஸ் இருக்கக்கூடிய கான்ஸ்டுவன்சி, அதில் நீங்கள் 8 ரயிலை நிறுத்தினதுனால வந்து உங்களுக்கு டிசிஷன் மாறும் என்ற எதிர்பார்ப்பு இருக்க முடியாது. I don't think that may be factual.